ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் அதிகமாகவே இருக்குது.
இல்லை இல்லை இதுதான் நான் இதுக்காக தான் இதை பேசணும்னு நான் நினச்சேன்.
ஏன்னா இது ஒரு
என்னன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக சொன்னீங்கல்ல பாதுகாப்புன்னா. இப்போ இது என்ன நடக்குது, என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கட்டத்தில் அண்ணனுடைய வளர்ச்சி வந்து சனாதனிகளுக்கு எதிராக வந்து இருக்குது. இல்லைன்னா இப்போ இதே அண்ணன் இடத்துல வேறு யார் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் போயிட்டு ஒரு அமைச்சர் பதவி வாங்கிக்கலாம், இல்லை வந்து ஒரு கவர்னர் ஆக்கி வந்து நம்ம ஏன் கட்சி கட்சியை ராத்திரி ராத்திரியாக எடுத்து போய் இணைச்சவங்களாம் இருக்கிறான்.
மத்திய மந்திரி பதவியே கிடைக்கும்.
ராத்திரி ரெண்டு மணிக்கு வந்து பொண்டாட்டிகிட்ட கேட்டு கட்சியை கொண்டு போய் இணைச்சவங்களாம் இருக்கிறான். என்ன அப்படி வந்து பண்ணிடலாம். ஆனால் வந்து அவருக்கு அதுக்கு அவசியம் கூட கிடையாது. அவரை மாதிரி இன்னொரு தலைவர் வந்து கேட்டால் காமராஜருக்கு பிறகு நான் நான் வந்து அவரை தான் நான் வந்து பார்க்குறேன் உண்மையிலேயே.
ஆளும் அரசாங்கம் கூட அவர்களுக்கு பாதுகாப்புன்ற ஒரு இதுவை கொடுக்க மாட்டேன்றாங்க.
சார் சார் ஆளும் அரசாங்கம், அதை தான் நான் ஒரு உதாரணம் சொன்னேன். யாருக்கு? வேலூர் இப்ராஹிம் சொன்னேன். அவருக்கு ஏன் கொடுத்தா நம்ம கேட்கவே இல்லை, இவர் ஏன் கொடுக்கலன்னு நம்ம கேட்குறோம்.
அதுதான்.
இதை விட ஊடகத்தில் நமக்கு வேற என்ன வேலை இருக்குது? இப்போ அந்த இடத்துல வந்து விசிகாவினருடைய வந்து அந்த ஒழுக்கமின்மை தான் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்றதை நம்ம சொல்லி தானே ஆகணும். நான் விசிகாவோட மீட்டிங்க்கே சொல்கிறேன். அந்த மீட்டிங் போகும்போது கேட்டால் அந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட அந்த தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புடை சூழ போகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கட்டுப்பாடு வந்து ஆரம்பத்துலேருந்தே கிடையாது. பிரச்சனையாக என்னன்னு கேட்டிங்கன்னா தலைவர் வந்து ரொம்ப எளிமையானவர்னும் போது பார்த்தீங்கன்னா அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்கன்ற நான். தொண்டர்கள் வந்து தொண்டர்கள் கூட கிடையாது, ரெண்டாம் கட்ட நிர்வாகி தொண்டர்கள் கீழே தான் சார் இருக்கிறான்.
Newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு சேகர் ஜெய்சங்கர் சார். வணக்கம் தமிழ்நாட்டோட அரசியல் மேடை ஒரு நாகரிகமாக இருக்கும்னா திமுக சொல்லலாம், அதிமுக சொல்லலாம்.
சார். வணக்கம் சார்.
அதுக்கு அடுத்தபடியாக திருமாவளவனோட அந்த மேடை ஒரு புரோட்டோக்கால் படி அந்த மீட்டிங்கெல்லாம் நடக்கும். ஆனால் சமீபத்தில் நடந்த விசிகா மேடையில் ஒரு அராஜக போக்காக விசிகா தொண்டர்களே இருந்துட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க இது? ஏன் இது மாதிரியான தொண்டர்கள் ஏன் இப்படி மாறுறதுக்கு என்ன காரணம்?
இல்லை சார், இது வந்து இப் இன்னைக்கு இல்லை சார், இது ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு கல்ச்சர் இருக்குது இல்லையா, அந்த அந்த அடிப்படை நான் வந்து சா வந்து தப்பாக எடுத்துக்க போகிறீங்க நீங்கள், நான் சாதி அடிப்படையில் சொல்லலை. ஒரு ஒரு கட்சிக்குன்னு வந்து ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு கட்டுக்கோப்புன்னு ஒன்று இருக்குல்ல. அதிமுக கிட்ட இருக்க கட்டுக்கோப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தளர்ந்து இருக்கும் திமுக கிட்ட. இப்போ ஜெயலலிதா இருந்தபோது இருந்த அந்த கட்டுக்கோப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி இல்லை, எடப்பாடி பீரியடில் இல்லை, அது தளர்ந்து போயிருக்கு. அப்போது தலைமை பொறுத்து நான் கேட்டேன்னா அந்த கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கட்டுக்கோப்பு அல்லது கட்டுப்பாடு என்பது தளருது. இப்போ அண்ணனை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, திருமா பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் ஃப்ரீயாக ஒரு என்ன சொல்றது ஒரு எளிமையான தலைவராக. இப்போது ஜெயலலிதா வந்து ரொம்ப காஸ்ட்லியான தலைவர், எம்ஜிஆர் கிட்ட இருந்த அந்த அந்த காஸ்ட்லின்றது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸில் இல்லை. ஆனால் ஜெயலலிதா கிட்ட அந்த டிஸ்டன்ஸில் இருந்தது. எம்ஜிஆர் காஸ்ட்லியான தலைவர் தான், புகழ்பெற்ற உங்களுக்கு தெரியும். வந்து சினிமா கல்ட்டுன்றது ஒன்று இருக்குது, ஆளுமைன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் இருந்தால் கூட அந்த தொண்டர்கள் வந்து எளிதாக போய் அவரோட ரீச் ஆவாங்க இருக்கணும். இவங்க ஒரு பெண் ஆளுமை என்பதாலும் கொஞ்சம் வந்து கரெக்டாக வந்து ஒரு காஸ்ட்லியான லீடருங்க இவர், இவங்க இவங்கன்ற அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணும்போது அந்த கட்டுக்கோப்பு வந்து இயல்பாக வந்துடுச்சு. இதை தான் நான் கல்ச்சர்னு சொல்கிறேன். ஒரு ஒரு கட்சிக்குள்ள கல்ச்சர் அப்படி பார்க்கும்போது கேட்டால் அந்த தலைவர்களை பொறுத்து தான் வந்து இங்கே தலைவர்கள் வந்து ரொம்ப எளி வந்து எளிமையாக இருக்கிறாங்க, எளிதாக அவங்களோட நெருங்க முடியணும் போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து இந்த மாதிரியான அந்த கட்டு கட்டுப்பாடுகள் வந்து தளர்ந்து போயிடுது. அப்படி தான் நான் சொல்கிறேன். இப்போ திமுக ஏன் வந்து அண்ணா திமுக திமுக ஒப்பீட்டளவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். எப்படின்னா ஜெயலலிதா காலத்தில் இருந்த அந்த அண்ணா திமுக அந்த புரோட்டோக்கால் அந்த கட்டுப்பாடுகள் வந்து தளர்த்தப்பட்டு திமுகவுக்கு இன்றைக்கி எப்படி வந்து இவர் மு க ஸ்டாலினாக இருக்கட்டும் அல்லது உதயநிதியோட எப்படி நெருக்கமாக இருக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து எடப்பாடிக்கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனால் எடப்பாடிக்கிட்ட இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக கூட இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன் இதை காட்டிலும்.
இல்லை சார், இது மாதிரியான போக்கு வந்து சரியானதா? இப்போது நீங்கள் சொல்லு குறிப்பிட்ட மாதிரி இது சாதி அந்த இதோ இடத்த வச்சு பார்க்க முடியாது இல்லையா? எல்லா கட்சிகளையுமே அந்த சாதிய ஆட்கள் எல்லாருமே இருக்காங்க, எல்லாமே கலந்து தான் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நம்ம ஒரு சாதியை மட்டும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஏன் இது வந்து ஏன் இது மாதிரி நடக்குது, அதுதான் கேள்வி.
இல்லை, இப்போது இது எப்படின்னா கடந்த கால அண்ணனுடைய அரசியலுடைய அந்த ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னா, முதல்ல தேர்தல் பதவி திருடர் பதவின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தேர்தல் களத்தில் வந்து பங்கேற்கிறாரு. அவருடைய வந்து பார்த்திங்கன்னா வந்து பயணம் எல்லாமே கூட்டணி அரசியலில் தான் இருக்குது. இந்த இரண்டாம் பிரிவு இருக்கு இல்லையா, இப்போ முதன்மை சக்திகள் பிரைமரி ஃபோர்ஸுன்றாங்கல்ல, அந்த பிரைமரி ஃபோர்ஸ் கட்டினா திமுக அண்ணா திமுக தான் இருக்குது. அந்த கட்சிகளோடு சேர்ந்து இணைந்து பயணம் செய்யக்கூடிய அளவில் தான் வந்து விசிகாவும் இருக்குது. மற்ற சில இன்னும் கூட சில கட்சிகள் இருக்குது. அப்போது இந்த இடத்துல என்னென்னா தலைவரோட வந்து பார்த்திங்கன்னா வந்து நெருக்கம் பாராட்டக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்கல்ல, நான் சொல்கிறது இரண்டாம் கட்ட தலைவர்கள் அல்லது மூன்றாம் கட்ட தலைவர்கள் அப்படின்ற அந்த அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கமாக இவர் கூட க்ளோஸாக இருக்கிறதுனால ஒரு கட்சி மீட்டிங்க்கு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அதாவது கேட்டால் விசிகாவோட மீட்டிங்க்கே சொல்கிறேன். அந்த மீட்டிங்க்கு போகும்போது கேட்டால் அந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட அந்த தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த புடை சூழ போகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த கட்டுப்பாடு வந்து ஆரம்பத்துலேருந்தே கிடையாது. விசிகாவில் வந்து ஒரு கல்ச்சர் இருக்குது. இப்போ தலைவர் வந்து அண்ணன் வந்து மேடைக்கு போகிறாருன்னா அவரோட சேர்ந்து வந்து ஒரு ஒரு ஐம்பது பேர் மேடை ஏறிடுவாங்க. அது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அது கல்யாண நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, காது குத்து நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எதுக்கு தலைமை தாங்கிறாரோ எந்த விழாவாக இருந்தாலும், நான் சொல்கிறது விசிகாவுடைய விழா சொல்கிறேன். இப்போ இதே அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தருடைய வந்து திமுகவுடைய நிகழ், அதுதான் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
இல்லை இங்கே இப்போ
அண்ணா திமுக திமுக நிகழ்ச்சியில் போகிறாருன்னு வச்சுங்களேன், அங்கே ஒரு கெஸ்ட்டாக இவரை கூப்பிட்றாங்கன்னு வச்சுங்க, அப்போ அந்த இடத்துல மேடையில் யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆ ம் ம் ம்
ஆனால் சொந்த கட்சியாக இருக்கட்டும் அல்லது வந்து அண்ணன் மட்டுமே வந்து ஒரு பங்கேற்கக்கூடிய ஒரு சீஃப் கெஸ்ட்டாக பங்கு பங்கேற்கக்கூடிய
இல்லை, இதை சமத்துவம்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா? இப்போது விசிகா
சமத்துவம்னா நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, சமத்துவன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அண்ணன் வந்து ஒரு கட்சியோட மீட்டிங்க்கு போகிறாருன்னு சொன்னால் அவருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவரை எதுக்காக அழைக்கிறாங்கன்னா ஒரு தலைமை விருந்தினராக அழைக்கிறாங்கன்னா அங்கே அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அண்ணனோட சேர்ந்து இருப்போம்னு சொல்லிட்டு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ரெண்டாம் கட்ட தலைவரை தாண்டி இப்போ நான் நினைக்கிறேன் ரெண்டாம் கட்ட தலைவர் கூட இல்லை, அந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் அவங்க தான் வந்து புடைசூழ வந்து மேலே போயிடுறாங்க. இப்போ நான் கேட்குற மேடையில் வந்து அண்ணன் போகும்போது ஏதாவது மேடையில் வந்து ரவிக்குமாரோ இல்லை அங்கே இருக்கிற மற்ற இன்னும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, வன்னியரசு, இவங்கெல்லாம் யாரும் மேடையில் ஏறுறது இல்லையா? அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆனால் அந்த பாதுகாப்புக்காக வந்து கூட போயிருந்தாலும் கூட பரவாயில்ல, பாதுகாப்பு கூட தொடர்பே இல்லாத மாவட்ட நிர்வாகிகள் மாதிரி இருப்பாங்கன்னு ஒரு கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் சேர்ந்து மேலே போயிடுவாங்க. இப்போ நான் சொல்கிறது என்னென்னா இந்த கட்டுப்பாடு வந்து மு க ஸ்டாலின் அவர்களுடைய வந்து ஏதாவது ஒரு மீட்டிங்லேயோ அல்லது மாற்று கட்சியில் இருக்கிறவங்க யாராவது இவரை வந்து தலைமை விருந்தினராக கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க, ஏதோ ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து யாருமே வந்து மேடையில் வந்து வர்றது இல்லையே. ஏன்னா அதுக்கு அந்த மேடை வந்து அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, எந்த எந்த கட்சி நடத்துதோ அந்த கண்ட்ரோலில் இருக்குது, அங்கே போகிறதே இல்லை. ஆனால் வந்து ஒரு தனிப்பட்ட இப்போ இப்போ இந்த காட்சி நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தான் நம்ம பேசுகிறோமே, இதை பார்த்தீங்கன்னா அவருடைய கூட்டம் அது. அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அந்த ஒரு கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரே இறங்கி வந்து இது இது மாதிரி நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு.
ஆமாம், அவரே இறங்கி கலைக்கிறாரு, மேடையை விட்டு இறங்கு அப்படின்றாரு. ஆ, விஜய் அந்த பாணியை கையில் எடுக்கிறாரு.
அதுதான் இப்போ விஜயகாந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேடையே ஏற முடியாது சார், அது தவறாக போட்டிருக்காங்க செய்தி வந்து தந்தி வந்து வந்து பார்த்தீங்கன்னா சிறுமைப்படுத்துறது தான் அந்த இடத்துல.
ம் ம்
விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரையும் மேடையில் வந்து ஒரு தட்டு தட்டி அனுப்புனதுலாம் கிடையாது. அண்ணன் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சத்தம் போட்டு கீழே இறக்கி இருக்கிறாரு, ஆவேசமாக இருக்கு. அது வந்து விஜயகாந்த் வேணால் நீங்கள் மற்ற இடத்துல சொல்லலாம். விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து சலசலப்புனா அப்போ இறங்கி பண்ணுறது இருக்குது. இப்போ சீமான் கூட இறங்கி ஒரு இடத்துல ஒரு ஒருத்தன் சலசலப்பு ஏற்ப ஏற்படுத்தும் போது பண்ணார் இல்லையா, சீமான் பண்ணார் பாருங்க.
ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயகாந்த் மாதிரின்னு சொல்கிறதே அது வந்து சிறுமைப்படுத்துகிற மாதிரி கட்டுக்கோப்பா.
இல்லை, தொண்டர்களை வந்து கட்டுக்கோப்பாக வைக்கிறது அப்படின்னு சொல்லிக்கலாம்.
அதுதான் இங்கே சொ அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு ஒரு கட்சிக்கும் ஒன்று. இப்போ விஜயகாந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த அந்த மேடை கலாச்சாரன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயத்தில் ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தாங்க. தலைவர்கள் அணுகிறத பொறுத்துன்னு சொல்ல வரேன்.
புரியுது
இங்கே வந்து என்னென்னா இங்கே பிரச்சனையாக என்னன்னு கேட்டிங்கன்னா தலைவர் வந்து ரொம்ப எளிமையானவர்னும் போது பார்த்தீங்கன்னா அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்கன்ற நான். தொண்டர்கள் வந்து தொண்டர்கள் கூட கிடையாது, ரெண்டாம் கட்ட நிர்வாகி தொண்டர்கள் கீழே தான் சார் இருக்கிறான்.
சார். பிரச்சனை இப்படியும் பார்க்கலாம் சார். தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் அதிகமாகவே இருக்குது.
இல்லை இல்லை இதுதான் நான் இதுக்காக தான் இதை பேசணும்னு நான் நினச்சேன்.
ஏன்னா இது ஒரு
என்னன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக சொன்னீங்கல்ல பாதுகாப்புன்னா. இப்போ இது என்ன நடக்குது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கட்டத்தில் அண்ணனுடைய வளர்ச்சி வந்து சனாதனிகளுக்கு எதிராக வந்து இருக்குது. அப்போது இந்த இடத்துல வந்து கேட்டினா வந்து ஒரு கட்டம் கட்டப்படுறாரு. யார்? திருமாவளவன் வந்து கேட்டினா வந்து முழுக்க, ஏன்னா பல முறையில் வந்து இவங்க பேசி அவர் வந்து சரிப்பட்டு வரல. உங்களுக்கு தெரியும், அந்த ராம்விலாஸ் பாஸ்வான் மாதிரி வந்து இவரை கொண்டு வந்தோம்னு ஒரு காலத்தில் ட்ரை பண்ணாங்க. ராம்விலாஸ் பாஸ்வான் எப்படி இருக்கார் இப்போன்னு கேட்டால் வந்து பாஜகவோட தான் சேர்ந்து தான் வந்து அவங்களுடைய மகன் கூட இருக்கிறார். இப்போ இப்போ இந்த சமீபத்தில் கூட இந்த இந்த தேர்தலில் கூட வந்து இந்த பீகார் தேர்தலில் வந்து போட்டிட்டதெல்லாம் இருக்குது, வெற்றி அடைஞ்சதெல்லாம் இருக்குது.
பீகார்
அந்த மாதிரி வந்து அண்ணன் திருமாவையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கூப்பிட்டு வந்துடணும், இவங்க இந்த bjp தரப்பில் வந்து அவரை வந்து கைக்குள்ளே கொண்டு வந்துடணும்னு ட்ரை பண்ணாங்க. அதுக்கு வந்து அவர் வந்து உடன்படவே இல்லை. அது கொள்கைப்படி அவர் வந்து சமரசம் இல்லாமல் நின்றார். எனக்கு எந்த அமைச்சர் பதவியும் வேணாம், எனக்கு எந்த இதுவும் வேணான்ற அதில் உறுதியாக நின்ட்டார். இல்லைன்னா இப்போ இதே அண்ணன் இடத்துல வேறு யார் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் போயிட்டு ஒரு அமைச்சர் பதவி வாங்கிக்கலாம், இல்லை வந்து ஒரு கவர்னர் ஆக்கி வந்து நம்மளை கொடுத்தா ஏன் கட்சி கட்சியை ராத்திரி ராத்திரியாக எடுத்து போய் இணைச்சவங்களாம் இருக்கிறான்.
மத்திய மந்திரி பதவியே கிடைக்கும்.
ராத்திரி ரெண்டு மணிக்கு வந்து பொண்டாட்டிகிட்ட கேட்டு கட்சியை கொண்டு போய் இணைச்சவங்களாம் இருக்கிறான். என்ன அப்படி வந்து பண்ணிடலாம். ஆனால் வந்து அவருக்கு அதுக்கு அவசியம் கூட கிடையாது. பொண்டாட்டிகிட்ட கேட்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அவருக்கு இது சேர்க்கணும்னா எப்படி வேணும் சேர்த்துருக்கலாம்.
கும்மாங்குத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதுதான் அதுதான் இல்லை சொல்கிறேன் நான். அப்படி வந்து அவருக்கு எந்த இதுவும் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் எந்த இடத்துலையும் வந்து தன் தொண்டர்களுக்கு வந்து விசுவாசமாக இருந்திருக்கிறார், உண்மையாக இருந்திருக்கிறாரு. கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா கொள்கைக்கும் கோட்பாடுகளுக்கும் வந்து தத்துவ எடுத்துக்கொண்ட தத்துவத்துக்கும் உண்மையாக இருந்திருக்காரு அண்ணன் திருமா. அவரை மாதிரி இன்னொரு தலைவர் வந்து கேட்டால் காமராஜருக்கு பிறகு நான் நான் வந்து அவரை தான் நான் வந்து பார்க்குறேன். உண்மையிலேயே எல்லா வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா தனக்கான ஒரு வாழ்க்கை இல்லாமல் எடுத்துக்கிட்டு அந்த கொள்கை லட்சியத்தில் உறுதியாக நிற்கிற ஒரு வந்து அதுவும் எளிமையாக இருக்குது.
ம்.
சிக்கலை அங்கே தான் ஆரம்பிக்குது, எளிமையில தான் சிக்கலை ஆரம்பிக்குது. அப்போ என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிறான். ஆனால் தொண்டர்கள் சொல்கிறேன், தொண்டர்கள்ன்றது அந்த இடத்துல நீங்கள் ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள்னு போட்டுங்க, ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டம் நாலாம் கட்ட நிர்வாகிகள்னு போட்டுக்கலாம். அவங்க தான் போகிறாங்க. தொண்டர் அடிப்படை தொண்டர்லாம் தூரமாக தான் இருக்கும், கீழே இருக்கும்.
ம் ம் ம்.
இன்னும் சொல்ல போனால் ரெண்டாம் கட்ட நிர்வாகிகளே முக்கிய நிர்வாகிகள் இருக்காங்க பாருங்கள், வன்னியரசு, ரவிக்குமார், இன்னும் வந்து இன்னும் இருக்கிற தலைவர்லாம் அவங்க முதல் வரிசையில் தான் உட்காந்துருக்காங்க.
ம். ம்.
எங்கே போனாலும் மேடையில் இருப்ப வந்து ஒரு கல்ச்சர், ஒரு மோசமான ஒரு கல்ச்சருக்கு வந்து கேட்டால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எந்த பகுதியோ அந்த பகுதியில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் மேடையில் வந்து ஏறிக்கிறது. சனாதன சக்திகளுக்கு வந்து இவர் வந்து ஒரு சவாலாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துனா உங்களுக்கு தெரியும், இந்த ஹைகோர்ட்டில் நடந்த விஷயம் தெரியும், அது மீண்டும் அதை பேசி அதில் வந்து ஒன்றும் கிடையாது, அதனால் ஏற்பட்ட சர்ச்சையெல்லாம் தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போது இந்த இடத்துல என்ன, பாதுகாப்பு தரக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீருடையோட, அதை தான் நான் இங்கே மென்ஷன் பண்ண வருவேன், ஒரு சீருடையோட ஒரு இருபது பேரோ முப்பது பேரோ வந்து இல்லை நாங்கள் அண்ணனுக்கு பாதுகாப்பு தரத்துக்கு தான் நாங்கள் மேடையில் மேலே ஏறி இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஒரு முறையாக செய்யணுன்ற நான்.
ம் ம்.
அங்கே வந்து ஒரு சீருடையோடு நீங்கள் மேலே போனீங்கன்னா தொண்டர் படையும் ஒன்று சீருடையோடு வந்து, ஏன்னா எல்லா கட்சிக்கும் தொண்டர் படை உருவாயிருக்கு. ஒரு சீருடையோடு நீங்கள் வந்து போனீங்கன்னா அப்போ அடையாளம் காணப்படும். இப்போ நீங்கள் கும்பலாக போகிறீங்க, ஒரு பகுதியில் வந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு மேடை ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கும்பலாக ஒரு ஐம்பது பேர் மேலே ஏ மேடை ஏறிங்க. அந்த ஐம்பது பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ஒரு எவனா வந்து ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அசம்பாவிதம் நடக்கும்.
நம்ம யாரும் கொச்சப்படுத்தவே இல்லை, நம்ம நோக்கம் அது கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, உஷாராக தானே இருக்கணும். இப்போது தலைவர், அதாவது ஆம்ஸ்ட்ராங்க்கு நடந்து ஒரு நிகழ்வை நம்ம மறந்துடக்கூடாது இல்லையா?
அந்த இடத்துல சார் ஐம்பது பேர்ல சார். ஆமாம், அதுதானே சொன்னேன், ஒரு இழப்புல இருந்து நம்ம பாடம் கற்றுக்கணும். நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து யாருமே இப்போ வந்து ஏறணும்னா அவருக்கு மேடையில் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் நீங்கள் போகிறீங்கன்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரைட், கரெக்ட். அப்போ அதுக்கு வந்து ஒரு புரோட்டோக்கால் இருக்கும். ஒரு பகுதியில் ஒரு நடக்குதுன்னு சொன்னால் அங்கே வந்து தொண்டர் படை அல்லது பாதுகா தொண்டர் பாதுகாப்பு படைன்னு இருக்கணும். இப்போது வேலூர் இப்ராஹிமுக்கு வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க சார். எதுக்கு கொடுத்துருக்குறாங்க? அவர் ஒரு இஸ்லாமியர். அவர் எடுத்துக்கிட்ட அந்த கருத்தை சரி தப்புன்னு அதுக்குள்ளே நம்ம போவேணாம். அவர் சொன்ன கருத்துக்கு வந்து ஒரு மாற்று கருத்து உள்ளவங்களால் அவருக்கு பாதிப்பு பிரச்சனை ஏற்பட போகுதுன்றதுக்காக அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கன் எழுந்திய ஏந்திய பாதுகாப்பு ஒரு பத்து பேருக்கு மேலே போலீஸ் அதிகாரிகள் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அந்த அவரோட சேர்ந்து பயணப்படுறாங்க. கிட்டத்தட்ட அதே தானே வந்து அண்ணன் திருமாவும் சனாதன சக்திகளுக்கு ஒரு சவாலாக இருக்கிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாதுகாப்பு குறைபாடு இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் எல்லாமே ஒன்று நடந்த பிறகு தான் யோசிப்போம்னா அது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ வந்து இதை யோசிக்கிற வந்து நபர்கள் நமக்கு வேணும்ல. அதில் இருக்கிறவங்க யாருமே யோசிச்சா யோசிக்கிறாங்கன்னு தெரியல. அது நீங்கள் யோசிக்கலாம் கூட பரவாயில்ல, நீங்கள் பாதுகாப்பு தரன்ற பேர்
இது இது நீங்கள் குறிப்பிட்டு பேசுகிற மாதிரி இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பாக சார். இது வந்து கேர்லெஸ்ஸாக இல்லை இல்லை இது இப்போது நான் கேட்குறேன், போகிற இடத்துல எல்லா இடத்துலையும் நான் வந்து உங்களை எல்லாரையும் வந்து கண்டிச்சுக்கிட்டு மேடையிலேருந்து இறங்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்களா
அதாவது புறந்தள்ளிட்டு போக முடியாது. ஆளும் அரசாங்கம் கூட அவர்களுக்கு பாதுகாப்புன்ற ஒரு இதுவை கொடுக்க மாட்டேன்றாங்க.
சார்? சார் சார் ஆளும் அரசாங்கம் இங்கே நான் நம்ம அதான் இந்த இடத்துல இருக்கு பாருங்க. அதை தான் நான் ஒரு உதாரணம் சொன்னேன். யாருக்கு? வேலூர் இப்ராஹிம் சொன்னேன். அவருக்கு ஏன் கொடுத்தா நம்ம கேட்கவே இல்லை, இவர் ஏன் கொடுக்கலன்னு நம்ம கேட்குறோம்.
அதுதான்
இதை விட ஊடகத்தில் நமக்கு வேறு என்ன வேலை இருக்குது? ஆனால் கொடுக்கப்படுது, பாதுகாப்பு கொடுக்கப்படுது. ஆனால் வந்து மேடையில் வந்து ஏறும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குல்ல. போலீஸ் அதிகாரிகள் வந்து பாதுகாப்பு கொடுத்தா இருந்தால் கூட அந்த இப்போ பைலட் இருக்காங்கல்ல, அந்த புரோட்டோக்காலை வந்து அவங்க மேடையில் போய் அவங்க வந்து இருக்க முடியுமா?
புரோட்டோக்கால், அந்த புரோட்டோக்காலை பிரேக் பண்ண மாட்டாங்க.
வழியில் வந்து பாதுகாப்பு தருவாங்க. உங்களுக்கு ஏன் இந்த ஹைகோர்ட்டில் நடந்த சம்பவத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வண்டி வண்டி வருது.
ம்
அங்கே நடந்த அந்த இது வந்து கேட்டிங்கன்னா அண்ணனுடைய வாகனத்துக்கு முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுடைய வாகனம், நான் சொல்ல யாருடைய வாகனம் கேட்டால் கட்சிக்காரங்களுடைய வாகனம் ஏதாவது முன்னாடி போயிருந்தேன்னா கொஞ்சம் அதுதான் வந்து ஒரு ஒரு அலர்ட்டாக இருக்கிறதுன்னு. இப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. அதாவது எந்த பாதுகாப்பு வாகனமோ அல்லது வந்து கட்சியினோட வாகனமோ அங்கே இல்லை.
ம் ம்
அப்போ ஒரு மேடையில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் போலீஸ் பாதுகாப்பே கொடுத்தால் கூட மேடையில் வந்து ஏறுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புரோட்டோக்கால் படி அவங்க வரலாமா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஆனால் நம்ம அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா ஒரு ஒவ்வொரு மேடையிலையுமே ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் கம்மி நான் சொல்கிறதுன்னு நினைக்கிறேன் அநேகமாக.
ம்
ஃபுல்லாக மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒழுங்கினமாக நிற்கும்போது அந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சிக்கல் இருக்குமா இருக்காதா?
இது தொடர்ந்து நடக்குது இல்லையா?
தொடர்ந்து நடக்குது. அப்போ அது அந்த ஏன் அந்த புரோட்டோக்கால் வந்து கட்சி ஏன் மெயின்டைன் பண்ண மாட்டேங்குது, அந்த கட்சி நிர்வாகி ஏன் மெயின்டைன் பண்ண மாட்டேறாங்க? சரி அப்படியே கூட இருங்கப்பா, ஒரு பாதுகாப்புக்காக நாங்கள் தலைவருக்கு நாங்கள் பாதுகாப்பு இருக்கிறோம்னா ஒரு சீருடையில் வாங்க, ஏதாவது ஒரு சீருடையில் வாங்க, அதான அடையாளம்.
நாங்கள் தலைவருக்கு பாதுகாப்புக்காக நீங்கள் நிற்கிறோம் சொல்கிறேன். யார் நிற்கிறாங்கன்னு கூட தெரியல சார். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு மாவட்ட அளவில் போகிறாரு, அங்கே எல்லாரும் கட்சிக்காரங்க மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாரும் கட்சிக்காரன் போர்வையில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லோக்கலில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நம்ம இந்த ஹைகோர்ட்டான இந்த சம்பவம் யாருமே எதிர்பார்க்கலல்ல, ஒரு பிரச்சனை நடந்தது இல்லை, அது சரி தப்பு அதுக்குள்ளே நிறைய இருக்குது சார் அது உள்ள, சரிங்களா?
கண்டிப்பாக.
கூப்பிட்டு வச்சு இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து
இல்லை, விசிகா தானே இந்த விஷயத்தில் உஷாராக இருக்கணும். ஏன் அதை கோட்டை விடுறாங்க?
அதை தான் நான் சொல்கிறேன். இல்லை இல்லை அது நம்ம இல்லை இல்லை இந்த இந்த பதிவே நம்ம பேசணுன்ற
அங்கே ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல சார். அதாவது தமிழக அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கல, போதிய அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னும் திருமாவளவனுக்கு போதிய அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கல.
இல்லை இன்னும் பாதுகாப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது அந்த பாதுகாப்பு. நான் சொல்கிறது கேட்டால் வேலூர் இப்ராஹிம் எப்படி பா வந்து கொடுத்துருக்கோம் அந்த பாதுகாப்பு ஏன் கொடுக்கணும்?
ம் ம்
ஏன்னு கேட்டால் அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு, அந்த கருத்துக்கு மாற்று கருத்து உள்ளவங்களால் அவருக்கு ஏதாவது சிக்கல் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக வந்து பாதுகாப்பு ஏன் அவருக்கு கொடுத்தாங்கன்னு நம்ம கேட்கவே இல்லை. அது கொடுத்தது கரெக்ட், நம்ம அப்படியே எடுத்துப்போம். ஏன் இங்கே வந்து அண்ணன் திருமாவுக்கு வந்து அந்த பாதுகாப்பு இல்லை, கொடுக்கக்கூடாது. எம்பி எம்பி சிட்டிங் எம்பி கூடுதலாக ஒன்று இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது கேட்டால் சரி பாதுகாப்பு வழங்கப்படலை, மத்திய அரசு வந்து வழங்கப்படலை, மாநில அரசு கொடுத்த பாதுகாப்பு வந்து போதுமானதாக இல்லை, அல்லது புரோட்டோக்கால் படி பார்த்தீங்கன்னா மேடையிலலாம் வந்து அவங்க ஏற முடியுமா, அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்றது நமக்கு தெரியாமல் அதை பேச முடியாது. போலீஸ்காரங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட போலீஸ்காரங்களுக்கு வந்து என்ன லிமிடேஷன், அவங்க இது வரைக்கும் அவங்க வந்து பாதுகாப்பு தர முடியும், வெறும் சாலை போக்குவரத்துக்கு மட்டும்தான் கொடுக்க முடியுமா அல்லது மேடையிலலாம் கொடுக்க முடியுமா, அது நமக்கு தெரியல. நான் என்ன சொன்னேன், கட்சிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஒழுங்கினத்தை வந்து தொடர்ந்து செய்யும் போது அங்கே தேவையில்லாமல் அங்கேயே கூட வந்து பார்த்தா வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தர் அட்டாக் பண்ணக்கூடியவன் அந்த கும்பலே ஒருத்தர் இருந்தான்னு வச்சுங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க?
தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கா ஒரு டைமில் வந்து ஏன் நீங்கள் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆக முடியல அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு அழகாக ஒரு பதில் சொல்கிறாரு. இன்னும் அரசியல் களத்தில் நான் முதலமைச்சர் தான், மக்களுக்கான முதலமைச்சராக நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு இடத்த சொல்கிறாரு.
அதுதான் சார். இல்லை இல்லை அது என்னன்னா இப்போ கூட வந்துட்டு எது சொன்ன கேட்டான், அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவராகவே கூட இன்னும் கூட சித்தரிக்கிற அந்த வேலைகள் அது நடக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேசின சில பேச்சுக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணத்தின் உச்சம், டாக்குமெண்ட். அவர் பேசின சில விளக்கங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக மட்டுமே அவர் பேசவே இல்லை, ஒடுக்கப்பட்ட சமூகத்தோட அவருடைய பேசின சில வந்து காணொலிலாம் உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அடுத்த அம்பேத்கராக தான் எல்லாமே பார்க்குறாங்க.
அது அடுத்த அதுதான் அவர் கொடுத்த விளக்கங்கள்லாம் வந்து இன்னொருத்தர் வந்து கொடுக்கவே முடியாது. இந்த இடத்துல நான் இன்னும் கூட ஒரு படி மேலே சொல்கிறேன், திரு ஆம்ஸ்ட்ராங்கருடைய பேச்சுக்கள் கூட பார்த்தீங்கன்னா சில பேச்சுக்கள் எல்லாமே வந்து documented, valuable document, golden words. அண்ணன் திருமாவதும் நான் சொல்கிறேன், இந்த வார்த்தையெல்லாம் இனி வரும் வந்து என்ன சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள், நான் சொல்கிறதுனா குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் மட்டுமே சொல்ல, பொதுவான தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு வார்த்தைகள் வந்து, அதுவும் குறிப்பாக வந்து இந்த வர்ணாசிரமம் குறித்தும் சரி, இந்த சனாதன சக்திகளுக்கு எதிரான வார்த்தைகளும் சரி, இனி வரும் காலங்களில் வேறு யாராவது தலைவர்கள் பேசுவாங்களான்றதே முதல்ல சந்தேகம்.
கண்டிப்பாக சந்தேகம்தான்.
அவ்வளோ வார்த்தைகள் வந்து அண்ணன் திருமா வந்து பார்த்தா குறிப்பாக வந்து இந்த மனுஸ்மிருதி அதுக்கும் சரி, இந்த சனாதன சக்திகளுக்கு எதிரான வார்த்தைகள்லாம் வந்து இன் இன்னொரு தலைவர் வந்து எடுத்து வைக்க முடியாது. அப்போ வந்து எப்படிப்பட்ட தலைவர் வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த நூற்றாண்டில், அவரை எப்படி பாதுகாக்கணும்னு கூட தெரியாமல் இந்த இடத்துல நமக்கு கோபம் கூட வருது. ஏன்னா ஒழுக்கம் இருக்கா உங்களுக்கு? ஒழுக்கம் வந்து நமக்கு ரொம்ப வேணும் சார். நம்ம ஒழுக்கம் தான் சார் நம்மளை பாதுகாக்கும். இப்போ அந்த இடத்துல வந்து விசிகாவினருடைய வந்து அந்த ஒழுக்கமின்மை தான் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்றதை நம்ம சொல்லி தானே ஆகணும்.
கண்டிப்பாக
நாம் அந்த கட்சியில் இருக்கிறோம் இல்லைன்றதெல்லாம் அதெல்லாம் வேறு. நம்ம வந்து ஊடகத்தில் வந்து ஒரு பயனுள்ள வார்த்தைகளை பேசுகிறோம், பயனுள்ள தலைவருக்காக நம்ம பேசுகிறோம், அந்த தலைவர் நீண்ட காலம் நமக்கு தேவைன்றதுனால பேசுகிறோம்.
இது இது போல் தலைவர் ஒன்று இனி கிடைக்க மாட்டாங்க.
அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த பொறுப்பு அந்த பொறுப்பு அக்கறை யார் சார் இருக்கணும்?
அந்த தலைவரை வந்து நம்ம பாதுகாக்கிறது விசிகோட கடமை இல்லையா?
மத்திய அரசு இருக்குதா, மாநில அரசு இருக்கா? நம்ம வந்து நம்ம டிபேட்டை நடத்திட்டு இருக்க முடியும். கட்சிக்காரங்களுக்கே இல்லை இல்லை. என்ன ஒரு பெரிய இழப்பு வந்து நம்ம பார்த்தோமா இல்லையா? அடுத்து இன்னொரு தலைவர் உருவாகாமல் நசுக்கிறாங்களா இல்லையா? ரஞ்சித்லாம் வந்து அடுத்த தலைவராக வந்து ஒரு உருவாகும் போது என்ன அதை வந்து முளையிலே கிள்ளி எறிகிற மாதிரி தானே வந்து வழக்குகள் அது இதுன்னு போட்டு இந்த தஞ்சாவூர் அந்த ராஜராஜன் சோழன் அந்த வரலாறை பற்றி அவர் பேசியிருக்கும்போது அதிலே ஒரு வழக்கு போட்டாங்க. நசுக்கிறது தானே, ஆரம்பத்தில் நசுக்கிறது தானே இதெல்லாம். அப்போது வந்து இந்த இடத்துல வந்து யார் பாதுகாக்கணும்? யார் பாதுகாக்கணும்? நம்மளை நாமளே பாதுகாத்துக்கணும்.
கண்டிப்பாக
நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக நீங்களே நடந்துக்கிறீங்க. இதை சொன்ன உடனே கேட்டால் அப்போ மேடையில் எங்கள் தலைவருக்கு யார் பாதுகாப்பு? தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அது ஒழுங்காக கொடுங்கன்ற நான். சீருடையோடு வாங்க, யார் என்னன்னு தெரியும். கும்பலோட கும்பலாக இருக்கிறீங்க, ஐம்பது பேர் நிற்கிறீங்க, அவர் வந்து இப்படி அப்படி சொல். இந்த காட்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்கறதுக்கு. தயவு செஞ்சு அதை போடுங்க.
கண்டிப்பாக
யார் ஒரு ஒரு மாவட்டத்துக்கு போகிறீங்க சார், திடீர்னு கூட கட்சியில் புதுசாக நிறைய நிர்வாகிகள் சேர்ந்துருக்கலாம் சார். அவங்க எல்லாம் மேடையில் இருந்தால் அவர் என்ன ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடையாளமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் முகத்தில் இவர் வந்து நம்ம கட்சிக்கு இந்த நெத்தியில் எழுதி ஒட்டியிருக்கு யார் என்னன்றது. ஒரு கும்பலாக வரீங்க, எல்லாருமே வந்து சிறுத்தைகள்ன்ற போர்வையில் வரீங்க. அங்கே இதுக்குள்ள நரிகள் யாராவது இருந்தால் எப்படி சார் சொல்ல முடியும்?
புரியுது.
கொஞ்சமாச்சும் வந்து என்ன நம்ம கோபம் வந்து ஏதாவது பேசிட போகிறோன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆதங்கமாகவே இருந்தது எனக்கு. எந்த தலைவர் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இறங்குங்க இறங்குங்க, மேடையிலேருந்து இறங்குங்க, மேடையில் ஏறுங்க வேணான்னு சொல்லவே இல்லை. வரிசையாக கூட ஒரு இருபது பேர் நில்லுங்க, சீருடையோட ஒழுக்கத்தோடு நில்லுங்க. ஒரு ஒரு மீட்டிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் போய் போய் நின்று நின்று நின்றுப்பீங்க சொல்லுங்கள், தப்பு இல்லை அது. நீங்கள் ஏற்பாடு பண்ண வந்து மேடைனா நீங்கள் எல்லோரும் நின்றுப்பீங்க. என்ன இது? இப்போ நீங்கள் ஏற்பாடு பண்ணுறீங்க, தலைவரை நீங்கள் வர வைக்கிறீங்கன்னா அப்போ மொத்த பேர் நீங்கள் மேடையில் ஏறி நின்றுப்பீங்களா? நீங்கள் எத்தனை இருக்கைகள் இருக்குதோ அந்த இருக்கைகளை உட்காந்துட்டு பின்னாடி கூட ஒரு பத்து பேர், அந்த இருக்கைக்கு பின்னாடி கூட ஒரு பத்து பேர் பாதுகாப்புடன் நில்லுங்க.
அதுக்கப்புறம் மீ எல்லாரும் கீழே இறங்கிடணும்ல, அதான ஒழுக்க கட்டுப்பாடு இருக்குது.
இப்போ இன்னொருத்தரை தற்குறின்னு நம்ம சொல்லிட்டு விமர்சிக்கிறோம், நம்ம தற்குறியாக இருக்கணும்னு அவங்க யோசிக்கணும்ல.
ஆமாம், இப்போ அப்படி தானே சார் ஆயிடுச்சு. ஆமாம், இப்போது இந்த இடத்துல பாருங்கள், ஏன் வந்து விஜய்க்கு இது சிக்கல் கேட்டினா தொண்டர்கள்கிட்ட ஒழுக்கம் இல்லை, தற்கொலைன்னு முடிவு பண்ணிட்டான், தலைவரை சேர்த்து தற்கொலைன்றான். காரணம் என்னென்னா உன்னால் வந்து ஒழுங்குபடுத்த முடியல. ஏன்னா நீயும் அவன் வந்து ஒழுங்கற்றவனா இருக்கிற, நீ பேசுகிறதும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது இல்லையா? அடிக்கவே ஆரம்பிக்கலை. இப்போ புரியுதுங்களா? இப்போ தேவையில்லாமல் அவனை பற்றி பேசுறதா இருக்குது. இப்போ நம்ம பேசுகிறது எவ்வளோ பெரிய தலைவரை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். வந்து ஒப்பீட்டளவில் பேசுகிறது தப்பு முதல்ல. விஜயோட வந்து திருமாவோட அண்ணன் திருமாவோட ஒப்பிடுறதே தப்பு முதல்ல, நம்ம அதை விட்டுருவோம். ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, எப்படி அந்த தற்கொலைகள் பேர் வருதோ அப்படி தானே நீங்கள் வந்து இந்த இடத்துல ஆயிடு ஆயிடுறீங்க. நாம் இப்போ நமக்கான தலைவரை நாமளே பாதுகாக்க தவறிட்டோம்னா அப்புறம் வந்து ஒன்று நடந்த பிறகு என்ன சார், ஏற்கனவே இழப்புகள் இருக்கா இல்லையா? இங்கே எப்படி இருந்தாலும் மிகப்பெரிய இழப்பு சார் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு வந்து நான் சொல்கிறது வந்து கேட்டால் குறிப்பாக ஒடு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு, அதை தாண்டி வந்து வெகுஜன மக்களுக்கு.
கண்டிப்பாக சார்.
இப்போ சமீபத்தில் கூட தெரியும் கேட்டேன், சிஏ பற்றி பேசியிருந்தார். சிஏனா நான் சொல்கிறது வந்து இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டை பற்றி, அந்த கல்வி வந்து கல்வி மறுக்கப்படுறதை பற்றி பேசியிருந்தார்.
சார்ட்டர் அக்கௌண்டன்ட் இந்த அசோசியேஷனை பற்றி பேச.
அதெல்லாம் யார் பேசுவாங்க? அப்போ நம்ம இந்த இடத்துல வந்து ஏற்கனவே மிகப்பெரிய இழப்பு. அது எப்படிப்பட்டாலும் இந்த இந்த இடைநிலை சமூகத்துக்கும் சரி ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கும் சேர்த்தே நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டால் மிகப்பெரிய இழப்பேன்னு கேட்டால் அது வந்து பூவை மூர்த்தியாக இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருக்கட்டும், அண்ணன் திருமாவளவன், ஸோ இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு என்ன சொன்னால் அரிய காண கிடைக்காத மனிதர்கள், அரிய மனிதர்கள் தான் இந்த சமூகத்துக்காக.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது கேட்டால் இழப்புகள் ஏற்கனவே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இருக்கிறத வந்து நம்ம வந்து தக்க வைக்கணும்ல.
கண்டிப்பாக
அதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தலைவர் கூட சேர்ந்து சீன் போடுறேன்னு சொல்லிட்டு மேலே மொத்தமாக ஏறி நின்றுக்க வேண்டியது, அப்படியே கூச்சல் குழப்பம் எல்லா இடத்துலையும் இதான் சார் நடக்குதான் சார்.
கண்டிப்பாக சார்.
நண்பரே ஒருத்தர் சொன்னார், எல்லா மீட்டிங்லும் வந்து மந்தையாக மேலே ஃபுல்லாக ஏறிட வேண்டியது கும்பலாக, யார் ஏறுறான் யார் இருக்கான்னு கேட்டால் ஒவ்வொரு மேடையிலையும் அவர் இறக்கி விடுறது தான் வேலை.
தனக்கு தானே சுய ஒழுக்கம் வேணும் அதில்.
சுய ஒழுக்கம் இல்லை. இதை யார் தான் பேசுறது? நம்மளை திட்டினாலும் பரவாயில்ல, ஒன்று நாளைக்கு ஒரு பாதுகாப்பு பிரச்சனை சார்.
இல்லை, இது திட்டுற விஷயம் இல்லை சார். அது பூவை நீங்கள் குறிப்பிட்டு பேசின மாதிரி அது பூவை மூர்த்தியாக இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங்காக இருக்கட்டும், கருத்து வேறுபாடு எது இருந்தாலும் இருக்கட்டும், ஆனால் ஒற்றை சமுதாய சமுதாயத்துக்காக போராளிகள் இருக்காங்க இல்லையா?
சார் ஒன்று அப்படிதானே சார் ஆயிடுச்சு காரணம் சார். இங்கே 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 எல்லாருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்குது சார், ஸ்கேல் இருக்குது சார். எல்லாத்துக்குமே இங்கே ஒரு ஸ்கேல் இருக்குது. அவங்க ஸ்கேல்லாம் அவங்க அளந்துக்கிறான் தலைவர்களை. நம்ம பார்க்க வேண்டியது கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய போராளிகளாக தான் நம்ம பார்க்குறோம். அது போய் மூர்த்தியாராக இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங்காக இருக்கட்டும் கேட்டிங்கன்னா வந்து இனி வரும் காலத்தில் அந்த இந்த மாதிரி தலைவர்கள்லாம் வரமாட்டாங்க, கிடைக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு மழை வந்தது பார்த்தீங்களா, பெரிய வெள்ளம் வந்தது உங்களுக்கு.
அதில் வந்தபோது நான் கேட்டிங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் சொல்கிறேன். அந்த வெள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேளச்சேரியில் இருக்கிற அந்த தாய்மண் அலுவலகத்தை ஃபுல்லாக வந்து தண்ணி வந்துச்சு. அதில் நிறைய புத்தகங்கள்லாம் வந்து நனைஞ்சிடுச்சான். அப்படி கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும்ல, பாதி பில்டிங் வரைக்கும் தண்ணி வந்துச்சு.
ம்.
அதாவது ஒரு ஒரு ஃப்ளோர் வரைக்கும் வந்துச்சு.
ஒரு ஃப்ளோர் வந்துருச்சு.
அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வத்தின பார்த்தீங்கன்னா அவருடைய புத்தகங்கள் எல்லாம் வந்து ஈரத்தை நனைஞ்சி ஸ்பாயில் ஆகிடுச்சு நிறைய. அதெல்லாம் எடுத்து வெயிலில் உலர்த்திக்கிட்டு அழுதாராம் சின்ன குழந்தை மாதிரி. என் நண்பர் சொன்னார், சின்ன குழந்தைங்க எப்படி அழுவும் வந்து நான் தேம்பி தேம்பி அந்த மாதிரி வந்து அந்த புத்தகங்கள்லாம் நனைஞ்ச உடனே அழுதாராம்.
ம்.
அப்போ எப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த தலைவர் யாராவது அழுவாங்க சார்? அப்படியே மன வருத்தம் இருக்கலாம், ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இல்லையா? இல்லை இதே புத்தகத்தை வந்து வாங்கணும்னு நினைக்கிறோம், இல்லை ஏதோ ஒன்று. ஆனால் வந்து அந்த புத்தகம்லாம் நனைஞ்சு போன உடனே அதை வந்து அதை காய வச்சுக்கிட்டே ஒன்று ஒன்றா எடுத்து காய வச்சுட்டு அழுதாராம் அப்படி சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. அதே சமயத்தில் புத்தகங்கள் சொல்கிறேன், அண்ணன் திருமாவளவன் எழுதிய புத்தகங்கள் எல்லாத்தையும் மொழியாக்கம் பண்ணால் இந்தியாவே வசப்படும். யார்கிட்ட? அண்ணன் திருமாகிட்ட.
கண்டிப்பாக.
அவருடைய புத்தகங்கள்லாம் மொழியாக்கம் பண்ணால் இந்தியாவே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வசப்படும். அப்போ பார்த்துங்க, ஏன் என்ன சொல்ல போனால் தடை செய்யப்படும். அவர் ஒரு வேளை மொழியாக்கம் பண்ணார்னா, இந்தியில் மொழியாக்கம் பண்ணார்னா அந்த புத்தகங்கள்லாம் பேன் பண்ணுவான் அந்தந்த ஸ்டேட்டு, வட இந்தியா முழுவதும் சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இதுதான் இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஆளுமையை வந்து நம்ம வந்து மதிக்கணும். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மொத்தமாக கூடி நிற்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் மனசுக்குள்ளே ஒவ்வொருத்தரும் நினச்சிக்கலாம், நம்ம பாதுகாப்புக்கு இருக்கிறோம், இல்லை நம்ம அப்படி எல்லாம் அதை முறையாக செய்யுங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
இந்த வார்த்தைகள் புரியும் நான் நினைக்கிறேன்.
தொடர்ந்து பேசுவோம் சார். தொல் திருமாவளவன் போல தலைவர்கள் மீண்டும் கிடைக்க மாட்டாங்க. அவரை பாதுகாக்கிறது மக்களாகிய நமக்கு தான் பெரும் கடமை இருக்குது. உங்கள் நேரத்தும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.